டேய் ஏடா தாயலி.
ஓய் ஓய் டேய் யாரா தாயலில குச்சி போட்டா தான் தாயலி. ஏன் ஓயால ஒக்கன்னு
ஆட யாராயல்றா? ஆடாயால
ஏ வலிக்குதிடா.
வலிக்குதியா? ஏய் வந்தது வராமையும் கீழே கொடுத்தா மேல கொடுக்கிற, மேல கொடுத்தா கீழே கொடுக்கிற.
மேல கொடுக்கிற கீழே கொடுக்கிற, இல்லைன்னா ரெண்டு கிஜரம் நடு மத்தியில வாயில கொடுக்கிற.
யாரு வாயாலி? யாரு வாயல்றா?
ஒக்க வாயில.
ஏய் என்னையா மரியாதை இது?
ஓய் ஓ உனக்கு என்ன வேணும்?
மரியாதை மரியாதை கை கொடுக்கணும்டா.
கை கொடுக்கணும், கை கொடுக்கணும்.
ஆமா.
என் வீட்டுல பணமா விழுந்து போச்சு.
ஏன்னா தயிர் போனவன் தான் கை கொடுப்பாங்களா?
என்னங்க வேணும் உங்களுக்கு?
மதிப்பு மரியாதைப்பா.
ஓ மதிப்பு மரியாதை, மரியாதை வேணும் உனக்கு.
ஆமா மரியாதை மண்ட தாயலே.
பட்டார் நினைச்சா சட்டார்னு உசுறு போயிடும்.
எனக்கா மரியாதை வச்சு கூப்பிடியா?
ஆமா. ஓ மரியாதை வச்சு வாடா வாடா வண்ணா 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 வாடா வாடா அண்ணா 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 அண்ணா.
ஆமா. ஏடா தாயலி யாருக்கு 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 யாரா என்ன வந்த? ஏடா தாயலி டேய்,
ஏய் என்னடா உன்னை சொல்லிவிட்டேன்?
ஏடா வளர்ந்து கெட்டவனா? ஏய் என்ன பார்த்து அண்ணா அண்ணாங்கிறியே, நீ நானும் கூட பிறந்தமா?
ஓய் ஏய் உன்னை பார்த்து அண்ணா அண்ணாங்கிறனே. இல்ல இல்ல இல்ல.
இல்ல எங்க அம்மாளுக்கு நீ பிறந்தியா? இல்ல உங்க அப்பனுக்கு தான் நான் பிறந்தனா? யாருக்கு யாரு அண்ணே?
ஓ யாருக்கு யாரா அண்ணன் மண்டம்?
யாரு அண்ணே?
ஓ அண்ணனும் கிடையாது.
ஆமா.
ஒருவேளை இப்படி இருக்குமோ? வாடா எனதும் என்ன?
ஏடா தாயலி யாரு? யாரா யாரா தம்பி?
பாத்திரம் வலிக்கிறான்.
ஏடா தாயலி உனக்கு நான் தம்பியா? ஏடா என்ன பார்த்தா தம்பி மாதிரி தெரியுது. தம்பியும் இல்ல அண்ணனும் இல்ல, வேற எல்லாம் விடு.
ஓ தம்பி இல்ல அண்ணனும் இல்ல. வாடா சித்தவாப்ப.
ஏடா தாயலி யாருக்கு யாருடா சித்தப்பா?
அதுக்கு அதுவே பரவாயில்ல.
ஏய் என்ன டேய் சித்தப்பா சித்தப்பாங்கிறியே, போங்க சின்ன ஒரு நாள் ஒரு நாள் ஒடியாந்து பாத்துருப்பனா?
ஓய் ஓய் சித்தப்பா சித்தப்பாங்கிறீங்க. ஓய் அந்த பாத்துருப்பனா இல்ல ஒரு வேளை ஓ
பாத்துருப்பனா?
இல்ல உட்காந்து ஒரு வாய் சோத்தா தின்றப்பனா?
யாருக்கு யார் சித்தப்பை?
ஓ சித்தப்பனு கிடையாது.
இல்லை.
வாடா பெரிய புண்டா பெரிய புண்டா.
ஏடா தாயலி யார்? அதான் பெரியப்ப
ஏ லைட்டா புடுக்கா
லைட்டா புடுக்கவா? அது என்னடா புடுக்கு? அது என்னடா புடுக்கு?
வச்சுட்டாடா.
பெரியப்பா பெரியப்பாங்கிறியே,
ஓ பெரியப்பா பெரியப்பாங்கிறியே.
யாருக்கு யார் பெரியப்பை?
ஓ பெரியப்பனு கிடையாது.
பெரியப்பனம் இல்ல. உங்க அப்பனுக்கு என்ன பிறந்தானா?
இல்ல.
எப்படா பெரியப்ப?
ஓ பெரியப்பனு கிடையாது.
இல்ல.
வாடா ஓல தாத்தா.
கோமாளி நான் ரொம்ப மோசமானாரு.
ஓய் நான் மோசமான முக்கியமான ஆளு.
நான் லவ்க்குன்னு அடிச்சு போடுவேன் பாத்துக்கா.
என்னத்த?
ஏய் தாத்தா தாத்தாங்கிறியே, பொம்மால பத்தனா?
ஓய் இல்ல கிடையவே கிடையாது.
இல்ல உங்க ஒப்பனை பத்தனா? இல்ல நான் தடி போட்டு நடக்கிறனா?
ஓ நீ ஓலு போட்டு நடக்கிறியா?
தடி தடி போட்டு நடக்கிறனா?
ஊனு கோல்ற அலுப்ப.
யாருக்கு யார் தாத்தை?
ஓ தாத்தா ஓ
ஏன்னா எதுக்குடா தாத்தன் கூப்பிட்ட? ஏடா எதுக்குடா தாத்தன் கூப்பிட்ட?
தாத்தன் இருறா இருறா ஏன்டா
தாத்தனம் இல்ல.
அவசர அவசர புதில வந்துட்டா மாத்திரம்.
ஆ சொல்றா, யாருக்கு யார் தாத்தை?
ஓ நீ தாத்தனும் கிடையாது.
ஏடா தாத்தனம் இல்லடா, தாத்தனம் இல்ல.
ஓ ஓயா ஓட்ட இருறா.
வாடா, தாத்தாவும் இல்ல.
ஓ தாத்தனும் கிடையாது.
இல்ல ஏடா தாயலி எத்தனை தடவை வந்தாங்க?
வாடா சாகல வாத்த.
ஏய்
ஓய்
சகல சகலகிரியே, யாருக்கு யார் சகல?
சகல சகலங்கிறியே. ஓ சகலம் கிடையாது.
சகலையும் கிடையாது.
சகல சகல கூப்பிடுறியே.
கூப்பிடுறியே,
நீ நான் ஒரு வீட்டுல பொண்ணு கட்டி இருக்கிறமா?
பொண்ணு கட்டிக்கிறமா?
இல்ல ஒரே பொம்பளை வச்சிருக்கிறமா?
இது எவ்வளவு தொங்கநாத்து பெத்துக்காரிவா?
எவ்வளவு? ஏய்
ஏய் அதனால சகலையும் இல்ல.
ஓ சகலம் கிடையாது.
ஆமாப்பா.
இங்கே வரேன். அண்ணு அண்ணா தம்பி சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான்னு கூப்பிட்டேன்.
ஓய் ஓய் ஆ ஆ சரி சரி.
அதுக்கெல்லாம் அவன் நவண்டை கடிச்சிட்டு அடிக்கிறான். என்ன சொல்லி கூப்பிட்டான்? ஒத்துக்குவான்.
ஏய் ஒத்துக்குவான்னு சொல்லு.
ஒத்துக்குவான்.
இப்போ வருஷம் என்ன நடக்குது?
வருஷம் 1999 ஒண்ணுமில்லாத வருஷம்.
ஆமாம். ஏ அப்படி இல்லைப்பா, இங்கே பாரு, 2024.
திங்கிறது பழைய சோறு, உனக்கு இங்கிலீஷ் ஒரு கேடு புண்டை.
ஆமாம், 2024, 2024 கம்ப்யூட்டர் காலம்.
ஓஹோ ஓ 2024 கம்ப்யூட்டர் கொக்கா கோலையில புகை வந்துடும்.
அது இல்லைப்பா, நாகரிகமான காலம்.
ம் ஓ இதெல்லாம் நாய் ஓக்குற காலம்,
ஏய் நாகரிகமான காலம்.
நாகரிகமான காலம்.
ஆமாம்.
சரி.
அது மட்டும் இல்லை, பட்டன் சிஸ்டம்,
ஓ நீ ஒரு சிஸ்டம்
மீவர் சிஸ்டம் வச்சு அதுதான் மெட்ராஸில் என்ன நடக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
என்ன கொக்கா கூதியா?
இல்லைப்பா, அந்த மாதிரி லேப்டாப்பு காலம்,
ஓ நீ ஒரு சிஸ்டம்.
நீவர் சிஸ்டம் தெரியும்.
இங்க நீ வேணா அங்க இருக்கிறது தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி கூப்பிடணும்.
அதனால காலத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா மதிப்பு மரியாதையா வச்சு கூப்பிட்டுனா அடிக்க மாட்டான்.
ம் ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் வரும்போது சின்ன மட்டியில கூப்பிட்டுவேன்.
ஓய் ஆமாம்.
அந்த மாதிரி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்ல.
ஏய் கூப்பிட்டா இல்லை, கூப்பிட்டா கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
அதான் நான் கூப்பிட்டா அடிக்க மாட்டான்ல. சரி போ, நீ உட்காந்து அப்படி டேய் வாடா போயா டோர் அரிசிக்கு போறோம்.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
வாடையில இதெல்லாம் நேரம் நம்மளுக்கு.
செத்துக்கிட்டு போயிடாத தாயேலி.
ஏய் என்ன கைக்கு எச்சு போட்டு கொடுக்குற?
போய் ஏண்டா ஏண்டா கண்ணுங்க வா.
ஓய்
இங்க முன்னாடி இருக்கிற சனத்தை பாரு.
பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
இந்த சைடுல இந்த சைடுல பின்னாடி எங்க செட்டு வாத்தியார் பாரு.
அருமையா இருக்குதுப்பா. அட்டகாசமா இருக்குது.
அட்டகாசமா அப்படி இல்ல?
ஆமா நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறடா, நல்லா தானே.
அப்படி என்ன உத்து பாரு, நல்லா உத்து பாரு.
நான் மூஞ்சிய திருப்பிட்ட ஏண்டா?
செத்து போன தாயேலி. ஏண்டா எவ்வளவு மதிப்பு மரியாதையா அண்ணா தம்பி சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான்னு கூப்பிட்டேன்.
ஆமா சரி.
இதுக்கெல்லாம் அடிச்சவன் வாடா கோயா டோர் எழுதிக்கு போனவனான்னு கூப்பிடுறேன்.
ஆ ஆ யோ என்ன காரணம், என்ன சமாதானம் கேக்குற?
ஏடா கைவாட்டம் கொடுக்குறேன். ஓய் என்ன சமாச்சாரம்?
அதாவது அண்ணன் தம்பினா எங்க காட்டு பங்குக்கு வருவேன்.
சரி. ஓ பங்குக்கு.
ஆமா மாமச்சன்னா எங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுக்கு வருவேன்.
ஓஹோ கண்டிப்பா வரும் அலுப்பு கூதி.
அதுக்கு அரை அருப்புக்குரிய வாடா.
ஏய்
அதனால இப்படி கூப்பிட்டா நீ நானும் ஒரு டீ கடையில பார்த்தா கூட டீயோ காபியோ வாங்கிட்டு மண்டை இதோட போயிரும்.
சரி.
ஆமா ஆமா.
என்னது?
டீ காபியில போயிரும்பா.
ஓ, வழியில கண்ட பக்கம் ஒரு டீயோ காப்பியோ ஒரு பச்சை தண்ணியோட முடிஞ்சு போயிடும்.
ஆமா ஆமா.
உன் சுண்ணி தூக்கி உன் தோல் மேல போட்டு, என் சுண்ணி தூக்கி என் தோல் மேல போட்டு போயிட்டே இருக்கலாம்.
துணி துணி.
சடா பழைய துணி.
ஆமா.
ஓ, இப்படித்தான் கூப்பிடணும்.
ஆமாப்பா.
ஏன்னா உன்னை எங்க கண்டாலும் இப்படித்தான் கூப்பிடணுமா?
ஓய், டேய் எங்க பார்த்தாலும் இப்படித்தான் கூப்பிடணும்.
நீ உன் பொண்டாட்டி சந்தை செலவு பண்ணிட்டு இருக்கும்போது சனி சந்தையில
டேய் அப்படியே தான் கூப்பிடணும், மாத்தி வைக்க கூடாது.
அப்படியா?
ஆமா, பாத்துட்டு இருக்கல, இப்படியே கூப்பிடணும்.
நீ உங்க மாமியார் உக்காந்து பாத்துட்டு இருக்குல்ல. ஓ சரி சரி.
ஆமா.
ஏன்னா
ஓய்
நல்ல ஆள் வாட்ட சட்டமா இருக்கிறியே.
யோ, அப்படி இருந்தாலும் எங்க ஊருக்கு உன்னை பார்த்தா நீ போட்டுக்கிற பேட்டுக்கும் அருகே சட்டிக்கும் நெத்தில இருக்கிற வட்ட பொட்டுக்கும் உன்னை பார்த்தா வாயா வாயா பங்கார கோடைங்கிறேன், பங்கார கோடைங்கிறேன்.
ஓ இருந்தாலும் சரி, பேண்டுக்கும் அரக்கை சட்டைக்கும் ஒரு புட்டுக்கும் எப்படி எப்படி? ஏன்னா அண்ணா, நீ முன்ன பின்ன பங்கார கோடிங்க ஒத்திருக்கிறியா?
ஓய் இல்லையே, ஒண்ணு கூட வரலையே.
இல்ல பாத்திருக்கிறியா?
இல்லடா.
பார்த்தது இல்ல.
எப்படி பாரு, எப்படி
பங்கார கோடைக்கு எப்படி இருப்பான்? அம்மாவாசை ஊடி இருட்டா இருக்கணும்.
அம்மா வச்சு ஊடி இருட்டாக்கணும்.
ஆமா, நட்டு நடி சாமம்.
சாமா சாமத்துல ஏன்னா வீங்கி போயிடாது.
சாமத்துல அவன் பொறுக்க எடுத்து கையில பிடிச்சிக்கிட்டு என்னத்த ஏ வெங்கல குடுகுடுப்பு.
அவனுக்கு எடுத்து புடிச்சிட்டு இருந்தா அட வெங்கல கொடு கொடுப்ப.
ஆமா, வெங்கல குடுகுடுப்பு எடுத்து கையில பிடிச்சிக்கிட்டு ஆயால மலத்துறான்.
சரி புடிச்சுக்கிட்டு ஏன்னா கமுத்தி போறது
ஏ இல்லடா, பெரியாண்டிச்சு தெய்வம்.
தெய்வம்.
ஆமா, மலத்தி போட்டு அம்மால நோன்றான்.
மலத்தி போட்டு ஏன்னா மம்டி கடப்பாரு கொண்டு போயா?
ஓ அது இல்லையா, வேண்டாம்.
அட எப்படி வேண்டாம்?
அவ குதி எடுத்து பட்ட பட்டையா இட்டுக்கிட்டு,
டே விபூதி எடுத்து பட்ட பட்டையா இட்டுக்கிட்டு
பட்ட பட்டையா இட்டுக்கிட்டு எப்படி வேண்டாம்?
இட்டுக்கிட்டு எப்படி வேண்டாம்?
நான் பிடிக்கிற மாதிரியே கையில பிடி, வாயால சேர்ந்து பிடிக்கணும்.
ஏன்னா நான் பிடிக்கணுமா? சரிண்ணா பிடிக்கட்டுமா?
புடி புடி.
அதெல்லாம் ஒண்ணு தோற இருந்து பயங்கரமா இருக்கும்.
என்ன சொல்ற?
ஆமா பிடிக்கட்டுமா?
புடி புடி. கழுத புள்ளாட்டு தொங்கி போச்சு.
அது கொஞ்சம் வலுவு பத்தலண்ணா.
வேலை கம்மியா கொடுக்கணும். அண்ணன் தம்பி வீட்டுல படுத்துக்கிட்டு
சரி
எடுத்து பிடிச்சிக்கிட்டியா?
பிடிச்சிக்கிட்டா நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
நான் சொல்ற மாதிரி சொல்லணும். மனசு விட்டுறாத, உஷாராரு.
மன்னிச்சு விடமாண்ணா, உஷாரா இருப்பேன். நாளைக்கு சொல்லி முடியும்ண்ணா.
இல்ல ஏதோ ஏண்டா ஏண்டா அவசரப்படுற?
ஆ சரி. சரி. ஐயா அடியே அப்பா போகுது. ஆ புடிச்சிட்டா.
அப்ப எங்க எங்க அப்படின்னு கழுதையே பெத்து விட்டாங்க.
அதுக்கு நான் பார்த்தனா வந்து
எடுத்து பிடிச்சிக்கிட்டியா?
புடிச்சுக்கிட்டேன்.
பிடிச்சிக்கிட்டியா?
புடிச்சுக்கிட்டா
மறந்து போச்சு.
நான் புடிச்சுக்கிட்டா.
பிடிச்சிக்கிட்டியா?
ஏன்னா மறந்தா போயிட்டேன். புடிச்சிட்டே புடிச்சிட்டே நீ வீட்டே இருக்கிற.
எனக்கு தெரியாதா?
ஆ தெரியும், உனக்கு தெரியும்.
இன்னும் மறந்து தான் போயிருவோனா?
ஏ சண்டால என்னடா இந்த அடி அடிக்கிற?
என்ன பண்ண, நானே எப்ப இருந்தாலும் வாங்குறது.
ஆ
நல்லா நேரம் நிறுத்திக்க, செடியா நிறுத்திக்க, பயப்படாத, பறிச்சு விட்டுறாத.
நிறுத்திக்கிட்டேன் நிறுத்திக்கிட்டேன். பயப்படல, விடமாட்டேன். நான் எதுக்கு விடுறேன்?
பிடிச்சிக்கிட்டியா?
புடிச்சுக்கிட்டேன் புடிச்சுக்கிட்டா.
பிடிச்சிக்கிட்டியா? மறந்து போயிட்டு கிளம்புறேன்.
டே புடிச்சுக்கிட்டேன்.
என்னத்த
என்னைக்கிடா சொல்லுவ?
போராடி நான் பங்கார கொடிக்கே இல்லை.
ஆ சொல்லுண்ணா, நான் மனசு விட மாட்டேன்.
மனசு விடாம இருக்கணும்.
சரி மனசு விட மாட்டேன்னு சொல்லுண்ணா.
நான் எப்ப சொல்றேனோ அப்பதான்.
சரி சொல்லுண்ணா, பொறுமையா சொல்லுண்ணா.
எனக்கு எப்ப ஞாபகம் வருதோ அப்பதான் சொல்லுவேன்.
ஆ சரிண்ணா.
ஏன்னா உனக்கு எப்பனா நினப்பு வரும்?
நைட்டு 12 மணிக்கு மேல.
சரி சரி சொல்லி பண்ண.
பிடிச்சிக்கிட்டோமா?
புடிச்சுக்கிட்டேன்.
இல்ல
ஏன்டா என்னைக்குடா சொல்லி தொலைவ?
எனக்கு நேரம் சரியில்லை.
ஏன்னா உங்க வீட்டுல போன கூட என்னைக்குடா சொல்லி சொல்றா சீக்கிரம்.
மறந்து விட்டுட்டு நான் ஏன்டா அடிக்கிற?
மறந்து போயிட்டு எதுக்குடா வந்த அப்புறம்?
ஏன் மொத்தம் எவ்வளவு போட்டா?
சரி போடா, ஆள் இருக்கு நிறைய இருக்குது. டேய் வாடா, டேய் வாடா, டேய் வாடா. எங்க இன்னொரு ஆளுக்கிறாரு, அவர் அனுப்புறம் பார்த்து பேசு. வராரு.
பேட்டி கேட்க வந்திருக்கிறேன்.
வேட்டியா?
ஆமா.
அப்படின்னா
ஏ வேட்டின்னு டோர்ல தள்ளுறா. டே
ஏ இல்லையா, பேட்டி பேட்டி டிவி விளம்பரம்.
ஓ விளம்பரம்.
ம்.
ஓ நாங்களா எந்த ஊருன்னு கேக்குறேன்.
நீங்களா யாரு, எந்த ஊருக்காரு, எனக்கு கும்புறதுக்கு வந்தீங்க?
யாரு உன்னோடதா? அதுக்காக வந்துக்கிறோம். நானும் அடிக்க மாட்டேன்.
தெரியுமே.
டேய் நாங்க தான் நாடகக்காரனா.
ஏன்னா அண்ணா நாடகக்காரர் சொல்றீங்க, அதெல்லாம் எந்தெந்த ரூட்ல ஓடுது,
ஓய் சேலத்துக்கு எடப்பாடி கூட்டுக்கிறோம்.
எவ்வளவு வாடகை கேட்ப?
ஒரு 1500 ரூபா கூட போதும் வாடகைக்காரு.
என்னது? ஓ நீதாயா சொன்ன?
அர்றவா? ஏய் நாங்களா கூத்தாடிங்க
பின்ன உங்களுக்கு என்னது என்னது?
கூத்தாடிங்க கூத்தாடிங்க.
ஓ நீங்களா கூலத்தாடி.
இல்ல பெரிய தாடி.
என்ன ஒரு 1.5 முழத்துக்கு இருக்குமா?
அர்றவா? ஏய் அது இல்லண்ணா, நாங்களாம் நட்டு வித்தார்.
ஓய் என்ன ஏக்கராவுக்கு பேசுவீங்களா, குத்தகை நடுறீங்களா?
எதுக்கு
பயிர் நடுறது. என் வீட்டு பக்கத்துல ஒரு காடு இருக்குது, வந்து நெட்டு கொடுத்துட்டு போவேன்.
ஏடா எங்களை பார்த்தா என்ன பயிர் நடவு நடமாக்குது? ஏடா எங்களை பார்த்தா
ஏய் என்ன நீ மடிக்கிற மூடி.
ஆனா நாங்களா பயிர் நடுறீங்களா? அது இல்லடா, நாங்களாம் சங்கீத வித்வான்கள்.
சங்கியில வித்த போறவங்களுக்கும் உங்களுக்கு புளுத்துற வேலையா?
ஏடா எங்களை என்ன பார்த்தா பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன வித்த போறீங்களா மேக்குது?
கையில இருக்கிறத பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
இரு சால் அது மாதிரி
கழுது புல்லாட்டம் சோடு.
எட்டாயிரத்து பேசாதரா தாயேரி.
ஏ இது நல்ல வரமுடா தாயேலி.
அண்ணா அப்படி இல்ல, அதாவது மகாபாரதம், கந்த புராணம், ராமாயணம், அப்புறம் குண்டலகேசி.
ஓய் சரி. ஓ ராமாயணம். ஏன்னா அதுலயும் கேஸ் இருக்குதா?
இதுல
நான் கொலை கேஸ் பார்த்துருக்கிறேன், கற்பழிப்பு கேஸ் பார்த்துருக்கிறேன், ஏன் கிடத்தல் கேஸ் கூட பார்த்துருக்கிறேன். இந்த புண்டையிலே சொன்னா
குண்டலகேசி.
ஓ குண்டலகேசி.
இப்படி சொல்லப்பட்ட மகாபாரதம், கந்தபுராணம், ராமாயணம் ஏட்டிலே உள்ளபடி நாட்டிலே எடுத்து ஒதுக்கக்கூடிய கலை வித்வான்கள்.
மகாபாரதம், கந்தபுராணம், ராமாயணம். ஓ ஏன் உங்களுக்குலாம் வயசு பிள்ளை சிக்கலையா?
ஏண்டா ஏய் ஏய் நாங்களாம் கூத்தாடிங்கடா.
ஏன் கிளம்பிட்டு போறியம்மே? போய் அட கூத்தாடி விட்டாரா?
ஏடா கூத்தாடி? ஏடா எங்களெல்லாம் பார்த்தா
ஏ வரதா வரதா டேய்.
ஆறா யார மாத்திரம் கூத்தாடி ஊட்டாருன்றா?
ஏடா நாயலே, ஏடா எங்கெல்லாம் பார்த்தா கூத்தாடி மாதிரி தெரியுதா?
கூத்தாடி மாதிரியா தெரியுது.
தெரியுதா? போடு சாப்பிடு. நாடகக்காரங்களும் ஒரு மரியாதை வேணும்பா.
ஓ மரியாதை.
ஆமா.
அவன் மினிஸ்டர், இவன் கலெக்டர், இவன் தாசில்தாரு, அவன் முனிசிப்பு, பழைய சோத்துக்கு விதியத்த புண்டைங்களாம்.
யாரு கொள்ளுகிறா? சரி சரி. ஏய் ரைட்னா.
அதான உண்மை.
அது தாண்டா உன்னை போட்டு கொள்றாங்க. உன்னை அடிச்சு கொள்றதுனால தப்பே இல்லை.
ஓ நீங்களா கூத்தாடி விட்டாரு.
ஊட்டாருன்றா கூத்தாடிங்க.
ஏங்க இப்ப நம்ம செட்ல 15 பேர் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆமா.
நாமெல்லாம் ஒரு குடும்பமா தான் இருக்கிறோம். அப்ப நாமளும் ஒரு வீட்டாரு தானே?
ஆ ஆ, அப்படி.
அதுல வாங்க.
ஓ, அந்த வழிக்கு வேற.
இல்ல அதே வழியில தான் இருந்த முன்ன இருந்து நீ தான் நெப்பு கட்டிட்டு போய் அடிக்கிற போதை போட்டு வந்து.
சரி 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 சரி. இல்லை இல்லைங்க, வர்ற போதையும் போட்டு வந்துக்கிறேன். எருவு மாடு.
ஆமா.
என்னத்தான் இது பண்ண?
ஏ அஜித்து, ஏ அஜித்து ஓத்தாரு.
மாட்டு கூட கொஞ்சம் உரைக்க உனக்கெல்லாம். ஏய் சொல்லுங்க.
ஓய் ஓ நீங்களா நாடகம் ஆடக்கூடியவங்க.
ஆமாங்க.
அண்ணா உங்க வாத்தியார் நான் பார்க்கணுமே.
ஓய் ஆச்சா, இதோ வர சொல்ற பாரு.
ஏய் வாஜ.